ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க Tamil seven six one seven. இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இன்னைக்கு பல்லாவரம் சந்தையில இருக்கிற இந்த பெட் ஷாப் தாங்க வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா எல்லா விதமான பேர்ட்ஸு, அதே மாதிரி பெட் அனிமல்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்ல கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கடையிலலாம் வாங்க எதனா ஒரு நார்மலான பேர்ட் ஷாப் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற இடத்துலலாம் வாங்கி வாங்குறதுக்கு போனால் ஒரு பேர்டோட விலை வந்து ஒரு ஆயிரம் ரூபா சொன்னால் இங்கே வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா அவ்வளோதாங்க இருக்கும். அந்த காட்டை எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியெல்லாம் ஒரு பேரே வந்து ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்து ஒரு பேர்டோட விலையே ஐநூறுரூவா தாங்க. ஆனால் செமையாக இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா எல்லா விதமான பேர்ட்ஸ் உங்களுக்கு, நீங்கள் ஒரு பேர்ட்ஸ் லவராக இருந்தாலும் சரி, பெட் அனிமல் லவர்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த பல்லாவரம் சந்தைக்கு வந்து நீங்களும் வந்து பாருங்கள். ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இங்கே பல்லாவரம் சந்தையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுல்லாக வந்து நிறைய பழங்கால பொருள் எல்லாமே இருக்கும். அதெல்லாமே பார்த்துட்டு இங்கே இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வர செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் மார்னிங்கே கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டால் அது ஒரு பெட்டருங்க. நீங்களே பாருங்களேன், இந்த அந்த டாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து அவ்வளோவா நேம்ஸ்லாம் தெரியாது. உங்களுக்கு இந்த பேர்ட்ஸோட நேம்ஸு, அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பேர்டும் சரி பெட் அனிமல்ஸும் சரி, நீங்கள் இதை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பொறுத்தவரையும் நம்மளுக்கு வந்து இது இந்த டாக்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. இதோட ரேட் எல்லாமே ரொம்ப சீப்பாக தான் சொன்னாங்க. இங்கே பொறுத்தவரையும் நம்ம அந்த என்னது அது பேர், அதாங்க நம்ம ரெடி பண்ணுவோம் தெரியுமா, அந்த கூண்டு, அதே மாதிரி அந்த பேர்ட்ஸுக்கு எல்லாம் லிவிங் ஹவுஸு, இந்த அனிமல்ஸுக்கு. இது பாருங்க, இது மாஸ்டர் படத்தில் வந்த கேட்டாங்க. மாஸ்டர் படத்தில் வந்த கேட்டில் இதே மாதிரி கேட்டு தான் மாஸ்டர் படத்தில் வந்தது தான் நான் சொல்ல வந்தேன். சூப்பராகவே இருந்ததுங்க. நிறைய பேர் போகிறவங்க எல்லாமே அந்த கேட்டை மட்டும் பார்த்துட்டு போனாங்க. அது வந்து ரொம்ப ரேரான பீஸா. நீங்களே பாருங்களேன், இங்கே வந்து எல்லா விதமான பேர்ட்ஸு, அது இல்லாமல் சண்டை கோழி, பொந்தா கோழி, அதே மாதிரி சின்ன சின்ன அந்த கோழி எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அதே மாதிரி ஆடு. நீங்க வந்துட்டு நீங்க நீங்க பார்த்தோன்னே நல்லா ரேட்டை பேசிட்டு வாங்கலாங்க. இங்க வந்து சொன்ன சொன்ன ரேட்டுக்கு தான் வாங்கணும்னு கிடையாது. நீங்க வந்து இப்போ ஐநூறு வாங்களா வந்தா வந்துருவாங்க. இந்த ஸ்பெஷாலிட்டி இதுதாங்க. இங்க வந்து நிறைய ஃபாரினர் நிறைய பேர்லாம் இங்க அப்பப்போ வந்து இந்த பல்லாவரம் சந்தையை விசிட் பண்ணி போவாங்க. நம்மளுக்கு இந்த பேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஆனா நம்ம வீட்டில் வந்து அவ்வளோவா பேர்ட்ஸ்லாம் கிடையாது. அதனால அதை பத்தி நம்மளுக்கு அவ்வளோ தெரியல. இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட கேட்டுருந்தாங்க, இந்த மாதிரி பேர்ட்ஸு அந்த மாதிரி எங்கே சீப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டு சொல்லுங்க நான் சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டு சொல்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் எதனா பேர்ட்ஸ் எதனா வாங்கணும் வாங்கணும்னு ஒரு இது இருந்தால் அதுவும் இந்த பல்லாவரம் சந்தையில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு சீப்பாக இருக்கும். அதேமாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். நிறைய கடைங்களில் நீங்கள் கேட்டு கேட்டு ரேட் பேசிட்டு வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி இந்த மீன் வலை, அதே மாதிரி ஃபுட்டு, இப்போ பேர்ட்ஸுக்கு வந்து இப்போ பேர்ட்ஸ் வளர்த்தா மட்டும் போகாது, அது ஒரு ஃபீடிங்கு, அதே மாதிரி அதோட திங்ஸ் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க. என்னென்ன வகையான ஃபுட்ஸ் சாப்பிட்ணும் இந்த பேர்டுக்கு ஃபீடிங் எல்லாமே. இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஒரு ஒரே ஒரு பேர்டு ரெண்டு பேராக இருக்குன்னா வாங்கினா தேவையில்ல. இப்போ ஒன்று மட்டும் வாங்கினீங்கன்னா ஃபீடிங் நம்ம தாங்க பண்ணி ஆகணும். அதுக்காக எல்லாமே விற்கிறாங்க.
அதே மாதிரி அந்த பெரிய பெரிய பங்களால எல்லாமே ஒரு டாக்ஸ் இருக்கும் தெரியுமா, அந்த டாக்ஸ் எல்லாமே கூட வித்துருந்தாங்க. அதோட ரேட் சொன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அது ரேட்டே வந்து ஃபைவ் தௌசண்ட் தான் சொன்னாங்களே. அது வந்து இப்போ நார்மல் டாக்ஸே அந்த ரேட்டு கம்மி ரேட்டு. ஏதாவது ஒரு சின்ன டாக்ஸ் வாங்க போனாலும் நம்ம பெட் ஷாப்பில் உங்களுக்கு ரொம்ப ரேட்டு விற்பாங்க. அவ்வளோ பெரிய டாக்ஸே அந்த ரேட் தாங்க சொன்னாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எதனா பேர்ட்ஸோ எதனா தேவைன்னா இங்கே போய் வாங்கிக்கிங்க. நம்ம எலக்ட்ரானிக்கு நான் கம்பல்சரியாக நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அங்கே வந்து சீப்பாக தான் விற்கிது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்ம வந்து எல்லா கடையிலுமே நல்ல பொருள் விற்குமான்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. அதனால பேர்ட்ஸை பொறுத்த வரையும் இங்கே வந்து கண்டிப்பாக வாங்கலாங்க. ரேட்டு வந்து எல்லா இடத்துல விட இந்த பல்லாவரம் சந்தையில் மட்டும்தான் ரேட்டு இவ்வளோ கம்மியாக விற்கிறாங்க. இந்த பல்லாவரம் சந்தையில் நிறைய பேர் வந்து இப்போ வளர்த்துட்டே இருப்பாங்க, வீட்டில் வளர்த்துப்பாங்க. எந்த சுச்சுவேஷனுக்காக அதை பண்ண முடியாது, அவங்களும் விற்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர்ட்ஸ் இப்போ வந்து தனித்தனியாக வந்து இப்போ சிட்டி சைடில் நிறைய பேர்ட்ஸ் கடை இருக்குது. பேர்ட்ஸு பெட் அனிமல்ஸ் கடைலாம் நிறையவே இருக்குது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு சந்தை மாதிரி வந்து இப்போ இந்த வெள்ளிக்கிழமை டைம்ல வந்து எல்லாருமே ஒன்றா கேதர் ஆகி இந்த மாதிரி தனித்தனியாக சந்தை போடுவாங்க. ஏன்னா இதுல வந்து நிறைய வெரைட்டிஸும் இருக்கும். அதே மாதிரி இவங்க எடுத்துட்டு வந்தாங்கன்னா இவங்க ரொம்ப நாளா விற்காம இருக்கிற பொருள் கூட இங்க வித்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ஃபீஸ் இந்த இது ஃபிஷ் எல்லாம் நிறையவே இருந்ததுங்க. இந்த இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு நம்ம மாடி மேல செட் பண்ணோம்னா ரொம்பவே அதோட சத்தமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த காக்டெயில் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த அங்க பாருங்களேன், அது வந்து சூப்பராகவே இருந்ததுங்க அந்த காக்டெயிலு. நிறைய பேர் இங்க வந்து காக்டெயில்ஸ்ன்னு சொல்லி சீப் அண்ட் சீப்பாக கிடைக்குமா இங்க காக்டெயில் போர்டு மட்டும் ரொம்ப சீக்கா சீப்பாக கிடைக்குமா இந்த சந்தையில. அதனால நிறைய பேர் வந்து இங்க காக்டெயிலுக்கு வந்து ரொம்ப டிமாண்டா, அதனால நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்களாம். அதே மாதிரி இந்த குட்டி குட்டி மீன் எல்லாமே இதோ பாருங்களேன், இந்த எலியெல்லாம் நான் வித்து நான் பார்த்ததே இல்லைங்க. இது கேட்டால் அதை பாருங்க, வெள்ளை எலி, இந்த எலி எல்லாமே சேல்ஸ் பண்றாங்க. ரெண்டுமே ஒன்று வந்து டூ ஃபிஃப்டியா, ரெண்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடா, பேரா வாங்கினா வந்து நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாமே பண்ணுங்க. இதோ நான் சொன்னல இந்த டாக்ஸ், இதோ இந்த பாருங்க, இந்த காக்டெயில்ஸ் தாங்க செம்மையா இருந்தது பார்க்கவே. அவரு கையில வச்சு நிக்கிறாரு. அதே மாதிரி இப்ப நம்ம கை காமிச்சாலும் நம்ம கையில நிக்க வைக்கிறாரு. இதோ பாருங்க, வாத்து, அப்புறம் வான்கோழி, அது எல்லாமே சேல் பண்ணிருக்காங்க. அந்த பொந்தா கோழி, சேவல் அதுவும் சேல் பண்றாங்க. நிறைய பேர் வந்து அதை வளர்க்கறத வாங்கிட்டு போறாங்க. அது பாருங்க, குட்டி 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 குருவி சூப்பரா இல்லைங்க. இதெல்லாம் நீங்க பாருங்களேன். இது வந்து நம்ம என்ன டென்ஷனா இருந்தாலும் இந்த பேர்ட்ஸு, அதே மாதிரி பெட் அனிமல்ஸ், அது கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அது மறந்தே மறந்துடுவாங்க. கண்டிப்பா தான். அது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். நானே நிறைய விஷயத்துல சந்திச்சிருக்கேன். இந்த இந்த ஃபிஷ்லாம் பாத்தீங்களா, பாக்கெட் பண்ணி பாக்கெட் பண்ணி நம்ம கரெக்டாக நம்ம ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அவங்க பக்காவாக நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்கள் எதனா பேர்டு வாங்க போறீங்கன்னா முடிஞ்சது உங்களால் முடிஞ்சது ஒரு பேக்கோ எதனா ஒன்று எடுத்துகிட்டு போங்க. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த கூண்டு வாங்கினீங்கன்னா பிரச்சனை இல்லை. கூண்டு வாங்காத பட்சத்தில் நான் சொல்கிறேன், பல்லாவரம் சந்தை வந்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்துருங்க. காலைல சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து டென் ஓ கிளாக் வரையும் சந்தை இருக்கும். ஆனால் நிறைய வெரைட்டிஸ் எப்போ கிடைக்கும்னா அது வந்து காலையில் ஒரு நைன் டு டென்னு. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு எயிட் ஓ கிளாக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா கூட ஒரு டென் ஓ கிளாக் வரையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் இந்த வெயிலுக்கு முன்னாடி. அதே மாதிரி நிறைய எலக்ட்ரானிக் பொருட்ஸ்லாம் இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் எலக்ட்ரானிக் பொருள், அதே மாதிரி பிளான்ஸு, அது எல்லாமே அடுத்த வீடியோவில் கவர் பண்ணி சொல்கிறேன். நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டுருக்கோம். என்ன வீடியோ வேணுமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக இப்போ போட்டுட்ருப்போம். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you, bye bye.